தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. ஈரோடுக்கு அருகே அந்தியூரிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் பிரம்மதேசம் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொளியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கொங்கு சோழர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஆலயம்தான் பிரம்மதேசம் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயத்தில் காணப்படும் கல்வெட்டு ஒன்றில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் நடத்தப்பட்ட கும்பாபிஷேகம் பற்றியும், மைசூர் மகாராஜா தனது பட்டத்து அரசி சுந்தரவல்லியோடு இந்த திருத்தலத்திற்கு வந்து சுவாமியை தரிசித்து தன்னுடைய பிரம்ம ஹத்தி தோஷத்தை போக்கிக் கொண்டது பற்றியும் தெளிவாக குறிப்புகள் காணப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு அருகே ஓடிக்கொண்டிருந்த சரஸ்வதி என்கிற கங்கைக்கு ஒப்பான புனித நதியில் நீராடி இங்கு எழுந்தருளியிருக்கும் பிரம்மபுரீஸ்வரரையும் இறைவி பிரம்மநாயகியையும் தரிசிப்பது பக்தர்களின் வழக்கத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் அந்த சரஸ்வதி நதி தற்பொழுது விவசாய நிலங்களாக மாற்றப்பட்டு உருதெரியாமல் போய்விட்டது. இந்த ஆலயத்தில் பாம்பு, தேள், பூரான், நட்டுவாக்களி போன்ற விஷ ஜந்துக்களின் கடிகளுக்கு மருந்துகள் கொடுக்கப்படுகிறது. இந்த மாவட்டத்தில் இருக்கும் நிறைய பொதுமக்கள் விஷக்கடிகளுக்கு இத்தலத்து இறைவனின் பிரசாதமாக வழங்கப்படும் மூலிகை சாற்றை அருந்தி குணம் பெற்றிருக்கிறார்கள். மேலும் சந்திர பகவானுக்கு இந்த ஆலயத்தில் தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. பாற்கடலை கடைந்து அதிலிருந்து அமிர்தம் பெறும் முயற்சியாக தேவர்களும் அசுரர்களும் மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு கடையத் தொடங்குகிறார்கள். கயிறாக மாறிய பாம்பு துன்பம் தாழாமல் அதனுடைய ஆலகால விஷத்தை கக்கி விடுகிறது. இதை கண்டு தேவர்கள் அஞ்சினார்கள். சிவபெருமானிடம் முறையிட்டார்கள். தஞ்சம் அடைந்தவர்களை காப்பவரான நம் சிவபெருமான் அந்த நஞ்சினை தானே பருகினார். ஆனாலும் தேவர்கள் அனைவரும் அந்த நஞ்சின் வெப்ப தாக்குதலுக்கு உள்ளாகி மயக்கமடைந்து விடுகிறார்கள். குறிப்பாக பாற்கடலை கடையும் பொழுது வெள்ளை நிற ஐராவதம் என்கிற யானை, வெண்குதிரையான உச்சை சிரவஸ் ஆகியவை தோன்றின. அதே போல குளிர்ந்த கிரணங்களையுடைய சந்திர பகவானும் தோன்றினார். அவர் தனது அமிர்த கலைகளால் தேவர்களின் மயக்கத்தை நீக்கி மெய்குளிர வைத்திருக்கிறார். அந்த சந்திர பகவானுக்கு இந்த ஆலயத்தில் தனி சன்னதி அமைந்திருக்கிறது. மேற்கு நோக்கிய நிலையில் இரண்டு கரங்களிலும் வெண்தாமரை மலர்களை ஏந்தி தனி சன்னதியில் நின்ற திருக்கோலத்தில் சந்திர பகவான் இங்கு அருள்கிறார். உடன் இவருடைய வாகனமான அன்னப்பறவையும் இருக்கிறது. பங்குனி உத்திரத்தன்று காலை ஆறு மணிக்கு சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளி படுவதால் சூரிய பூஜையும், மறுதினம் மாலையில் ஆறு முப்பது மணிக்கு சந்திரனின் ஒளிப்படுவதால் சந்திர பூஜையும் இந்த தலத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சந்திரதோஷம் உள்ளவர்கள் திங்கட்கிழமை தோறும் விரதம் இருந்து இத்தலத்து சந்திரனுக்குரிய வெள்ளை அரளை பூவுடன் பச்சரிசி பொங்கலோ அல்லது காப்பரிசியோ, காப்பரிசி என்பது பச்சரிசியும் வெல்லமும் கலந்தது, இவற்றை படைத்து சந்திரனுக்கும் மூலவர் பிரம்மபுரீஸ்வரருக்கும் வெள்ளாடை சாத்தி வழிபடுகிறார்கள். இப்படி செய்வதால் குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு பிள்ளை பேறு கட்டாயம் கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். அதே போல பிரம்மநாயகியின் சந்நிதியில் ஒன்பது நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்கி சகல செல்வங்களுடன் நிறைவான வாழ்வை பெறலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல ஆதியில் ஐந்து சிரங்களுடன் விளங்கிய பிரம்மா தாமே பெரியவர் என்ற அகந்தையுடன் திகழ்ந்திருக்கிறார். அவரது அகந்தையை அடக்க சிவபெருமான் அவரது ஒரு தலையை கொய்துவிட பிரம்மனின் ஐந்தாம் சிரசு இருந்த இடத்தில் தாங்கொணாத அக்னி குழம்பு ஏற்பட்டிருக்கிறது. பின்னர் இந்த பிரம்மதேசத்திற்கு வந்து அக்னி ஹோமங்கள் நிகழ்த்தி தன்னுடைய சிரசின் அக்னி சூட்டை தணித்து கொண்டிருக்கிறார் பிரம்மா. பிரம்மாவுக்கு இவ்வாறு அருளியதால் இத்தலத்து ஈசன் பிரம்மபுரீஸ்வரர் என்ற திருநாமத்துடன் திகழ்கிறார். பிரம்மா இந்த தலம் வந்து வேள்விகள் செய்ததால் இந்த ஊருக்கே பிரம்மதேசம் என்ற பெயர் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. கிபி எட்டாம் நூற்றாண்டிற்கும் முற்பட்ட கோவில்தான் பிரம்மதேசம் பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோவில். இத்தலத்து மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் கிழக்கு நோக்கியும் அன்னை பிரம்மநாயகி தெற்கு நோக்கியும் தனித்தனி சன்னதிகளில் அருள்பாலிக்கிறார்கள். பரிவார தெய்வங்களாக கல்யாண சுப்பிரமணியர், சூரியன், சந்திரன், நவகிரகங்கள், காலபைரவர், விநாயகர், பிரம்மா, துர்க்கை, லிங்கோத்பவர், சண்டிகேஸ்வரர் மற்றும் தட்சணாமூர்த்தி ஆகியோரும் இத்தலத்திலிருந்து அருள் புரிகிறார்கள். வன்னி மரம் மற்றும் வில்வ மரம் ஆகிய இரண்டு மரங்களும் இந்த ஆலயத்தின் தல விருட்சங்களாக திகழ்கிறது. ஆலயத்தின் தல தீர்த்தமாக பிரம்ம புஷ்கரணி விளங்குகிறது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பவானியிலிருந்து அந்தியூர் செல்லும் பேருந்து பாதையில் ஆப்பக்கூடல் என்ற இடத்திற்கு அருகேதான் பிரம்மதேசம் திருத்தலம் அமைந்துள்ளது. ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்தும் பவானி பேருந்து நிலையத்திலிருந்தும் அந்தியூர் பேருந்து நிலையத்திலிருந்தும் நகர பேருந்துகள் இயக்கப்படுகிறது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பும் புராண பெருமையும் பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.